அன்பு தம்பி பாலா நான் எங்க சீஃப் கெஸ்டா வரல நான் இந்த கல்லூரியோட மாணவன் எங்க கல்லூரி நம்ம கல்லூரி நான் கூப்பிட்ட உடனே கண்டிப்பா வரேன்னு சொன்னா தம்பி இங்க வந்துட்டான் தேங்க்யூ தம்பி இது உங்க என் நெஞ்சில் குடியிருக்கும் பற்றாத்த ரசிகர்களுக்கு பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலான இங்கே வந்திருக்கிற நண்பா நண்பي எல்லாருக்கு வணக்கம்ங்க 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 சரி வந்துங்க உங்க ஃப்ரெண்டு நீங்க கூட அங்கே வருவாரு வாங்க வாங்க தல வாங்க அலோ ஓ ஓ புஜிவே அது கழுத்தை கட்டி போட்டு பாலை full கறந்து

பாட்டு பாடவா நானா தயாரா இருக்கீங்களா பாட்டு பாட பாட்டு தான் வேணுமா சிலவே இல்லே ஒரு ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடட்டும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு அடுத்தடுத்து வருவாங்க ஓகே இப்போ உங்களுக்கு பிடிச்ச பாட்டுக்கு நீங்க டான்ஸ் ஆடலாம் என்ன என்ன பாட்டு நீங்களே சொல்லுங்க

நான் நான் பைத்தியக்காரன் தான் சொல்லுவேன் பைத்தியகாரன் பேச்ச கூட கேளுங்க ஆனா அதுக்கு உங்களால முடியாதுன்னு சொல்றேன் சொந்தக்காரங்க பேச்சை தயவு செய்து கேட்காதீங்க ஏன்னா அவங்களால போராடப்பட்டு வந்த நானே எனக்கு அவங்க தெரியும் முடியாது முடியாதுன்னு சொல்றவங்க சொந்தக்காரங்கன்னா முடியும்னு சொல்றவங்க உங்களுடைய நட்பு நண்பர்